குருவே சரணம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். முருகா அப்படின்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு மன தைரியம் கிடைக்கும். அதே சமயத்தில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கோஷம் இடும்போது உள்ளம் சிலிர்த்து, உடல் சிலிர்த்து, கண்களில் கண்ணீர் பெருகும். ஏன்னா தான் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது. முருகனுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எந்த கட்டத்துக்கு போனாலும் நம்மளை ஜெயிக்க முடியும். ஏன்னா சூரனையே சம்ஹாரம் பண்ண சுப்பிரமணியர், நம்ம மனசில் இருக்கக்கூடிய அகந்தையை அழிக்கக்கூடிய சுப்பிரமணியர். அப்பேற்பட்ட சுப்பிரமணியருக்கு உகந்த எத்தனையோ தினங்களில் ஒன்றுதான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகும். நம்மளுடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் வலுவிழந்திருக்கும் போது சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல சூரிய பகவான் நம்மளுடைய பிதிருக்காரகனாக இருப்பதால் பிதிருதோஷம் உள்ளவர்கள் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தை பாக்கியம் வேணுமா முருகனை பிடிங்க. தொழில் வளரணுமா முருகனை பிடிங்க. எல்லாமே முருகன் தான். சகலமும் சரபமும் சுப்பிரமணியர் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நாம் வரணும். முருகா நீயின்றி வேறு கதி இல்லை அப்படின்னு தன்னிலை மறந்த பக்தியை நாம் செலுத்தும் போது முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்றார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. ஞாயிறு அப்படின்னாலே சூரியனை குறிக்கும். அப்போ சூரியனுக்கு உகந்த தினத்தில் சூரியனுடைய நட்சத்திரம் வரும்போது அந்த நேரத்தில் நாம் முருகனை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நாம் நினைப்பது நிறைவேறுவதற்கான வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடு அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை எல்லாருமே படிங்க. உங்க வாழ்க்கையே மாற்றி போடக்கூடிய அற்புத வழிபாடு என்பது இந்த கந்த சஷ்டி கவசமாகும். இதை தினந்தோறும் பாராயணம் செய்யும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து அப்படியே அது விளக்கிடும். இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு அவ்வளோ ஒரு வலிமை உண்டு. முருகனை வழிபாடு செய்யுங்க. 6 தீபம் ஏற்றுங்கள். சர்க்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணுங்க. அதே சமயத்தில் செவ்வரளிப்பூ செவ்வாழை பழத்தை வைத்து நிவேதனம் செய்யுங்க. முருகனருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடு மண் மனை வாங்கக்கூடிய அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர் சுப்பிரமணியர். பூமி லாபம் கிடைப்பதற்கான வழிகள் நிறையா உண்டு. முருகனருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.